நீண்ட காலமாக அந்த நிலம் வறண்டிருந்தது. சிறிதளவு வறட்சி அல்ல, நிலமே வலிப்பறை போல உணரப்படும் அளவுக்கு கடுமையான வறட்சி. மலைகள் பிளந்து பழுப்பு நிறமாக மாறின. மக்களின் காலடியில் புல்கள் உடைந்து பொடியாகின. ஒரு காலத்தில் பள்ளத்தாக்குகளின் வழியே சிரித்தும் ஆடியும் ஓடிய நதிகள் இப்போது மெல்லிய தூசி நிறைந்த கோடுகளாக சுருங்கின. விலங்குகள் தண்ணீரை தேடி அலைந்தன. குடும்பங்கள் தங்களுடைய உணவுக்காக கவலைப்பட்டன. இந்த வறட்சி பல ஆண்டுகள் நீடித்தது. மக்கள் கிராமங்களில் நடக்கும்போது ஒருவருக்கொருவர் மெளனமாக பேசினார்கள். சிலர் பயந்தனர், சிலர் கோபமடைந்தனர், மற்றவர்கள் குழப்பமும் சோர்வும் அடைந்தனர். ஏன் மழை வரவில்லை என்று அவர்கள் கேட்டனர். தேவன் நம்மை மறந்துவிட்டாரா? பாகால் இன்னும் கேட்கிறானா? பாகால் என்பது ராஜா அகாப் வழிபட்ட பொய் தெய்வம். யாரை நம்புவது என்று தெரியாததால் பலர் அவனை பின்பற்றினார்கள். ஆனால் எலியாவுக்கு தன் இதயத்தின் ஆழத்தில் உண்மை தெரிந்திருந்தது. வானத்தில் உள்ள தேவன் மட்டுமே மழையை ஆள்கிறார். உலகத்தை உருவாக்கிய தேவன் மட்டுமே ஆகாயத்தை திறக்க முடியும். ஒரு அமைதியான இரவில், நட்சத்திரங்கள் அமைதியாக ஒளிர்ந்த ஆகாயத்தின் கீழ் எலியா ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தபோது கர்த்தர் அவரிடம் பேசினார். நீ ராஜா அகாப்பிடம் போய் உன்னை வெளிப்படுத்திக் கொள் என்று தேவன் மென்மையாகச் சொன்னார். நான் மீண்டும் இந்த நிலத்திற்கு மழையை அனுப்புவேன். எலியா கண்களை மூடினார். அவருடன் தனது கடைசி உணவை பகிர்ந்த விதவையை அவர் நினைத்தார். ஒரு காலத்தில் உயிரற்றவனாய் அமைதியாக இருந்த, இப்போது மீண்டும் சுவாசித்துக் கொண்டிருந்த அவளுடைய மகனை நினைத்தார். இருண்ட தருணங்களிலும் கேட்கும் தேவனை அவர் நினைத்தார். அதனால் எலியா எழுந்து ஆழ்ந்த மூச்சை இழுத்து நடக்கத் தொடங்கினார். அவருடைய அடிகள் உறுதியானவை, தைரியத்தால் நிறைந்தவை. ஏனெனில் அவர் ஒருபோதும் தோல்வியடையாத தேவனை நம்பினார். எலியா இறுதியாக ராஜா அகாபை சந்தித்தபோது ராஜாவின் முகம் கோபத்தால் இறுகியது. இதோ வந்துவிட்டாயா என்று அகாப் கடுமையாகச் சொன்னான். இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் நீயே. எலியா கத்தவில்லை, வாதாடவில்லை. அவர் சற்றே தலையசைத்தார். இஸ்ரவேலை கலங்கடித்தது நான் அல்ல என்று அவர் அமைதியாகச் சொன்னார். கர்த்தரை விட்டு விலகிய நீயே அதற்குக் காரணம். சிறிது நேரத்தில் மக்கள் கூட்டம் கூடினார்கள். சோர்ந்த முகங்கள், காலியான கூளங்கள், எதை நம்புவது என்று தெரியாத மக்கள். எலியா அவர்களை அன்புடன் பார்த்தார். இரண்டு தேர்வுகளுக்கிடையில் நீங்கள் எவ்வளவு காலம் நிற்பீர்கள் என்று அவர் கேட்டார். கர்த்தர் தேவன் என்றால் அவரை பின்பற்றுங்கள். பாகால் தேவன் என்றால் அவனை பின்பற்றுங்கள். யாரும் பதில் சொல்லவில்லை. வானிலும் நிலத்திலும் அமைதி நிலவியது. பின்னர் எலியா மீண்டும் பேசினார். நாம் கர்மேல் மலையிற்குச் செல்வோம். பாகாலின் தீர்க்கதரிசிகள் தங்கள் தெய்வத்தை அழைப்பார்கள். நான் கர்த்தரை அழைப்பேன். அக்கினியால் பதிலளிக்கும் தேவனே உண்மையான தேவன்.
மக்கள் ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். மெதுவாக தலையசைத்தார்கள். இது நல்ல சோதனை என்று அவர்கள் சொன்னார்கள். கர்மேல் மலையில் பாகாலின் தீர்க்கதரிசிகள் முதலில் தொடங்கினார்கள். அவர்கள் நூற்றுக்கணக்கானோர் கூட்டமாக நகர்ந்து கத்தினர். அவர்கள் தங்கள் பலிபீடத்தை கட்டி பலியை அதன் மேல் வைத்தார்கள். காலை முதல் நண்பகல் வரை அவர்கள் கத்தினார்கள். ஓ பாகாலே, எங்களுக்கு பதிலளி. அவர்கள் நடனமாடினார்கள். அவர்கள் மேலும் சத்தமாக கத்தினார்கள். ஆகாயத்தை நோக்கி கைகளை அசைத்தார்கள். ஆனால் எதுவும் நடக்கவில்லை. அக்கினி இல்லை, சத்தம் இல்லை, பதில் ஒன்றும் இல்லை. எலியா அமைதியாக கவனித்தார். இறுதியில் கோபமின்றி ஒரு துயரமுள்ள கருணையுடன் பேசினார். உங்கள் தெய்வம் வேலையாக இருக்கலாம் என்று அவர் மென்மையாகச் சொன்னார். அல்லது தூங்கிக் கொண்டிருக்கலாம். அவர்கள் இன்னும் சத்தமாக கத்தினார்கள். குதித்தார்கள், மன்றாடினார்கள், சோர்ந்து விழும் வரை முயன்றார்கள். இன்னும் எதுவும் வரவில்லை. சூரியன் சாயத் தொடங்கியபோது எலியா முன்னே வந்தார். நெருக்கமாக வாருங்கள் என்று அவர் சொன்னார். மக்கள் அவரைச் சுற்றி கூடினார்கள். எலியா கர்த்தரின் பலிபீடத்தை 12 கற்களால் சீரமைத்தார். இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களுக்கொன்று ஒன்று. அவர்கள் இன்னும் ஒன்றாக இருப்பதை நினைவூட்ட அவர் பலிபீடத்தில் மரங்களை வைத்து பலியை அதன் மேல் வைத்தார். பின்னர் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினார். 4 குடம் தண்ணீர் கொண்டு வாருங்கள் என்று அவர் சொன்னார். தண்ணீர் மிக மதிப்புமிக்கது. இருந்தாலும் அவர்கள் கீழ்ப்படிந்தார்கள். அதை பலிபீடத்தின் மேல் ஊற்றுங்கள். ஒரு முறை, மறுபடியும் மூன்றாவது முறை. தண்ணீர் பலியை நனைத்து கற்களுக்கிடையே ஓடி பலிபீடத்தைச் சுற்றிய பள்ளத்தை நிரப்பியது. எல்லாம் நனைந்திருந்தது. ஒரு சுடர் கூட பற்ற வாய்ப்பில்லை. தேவன்தாமே அக்கினியை அனுப்பினாலன்றி. எலியா வானத்தை நோக்கி கண்களை உயர்த்தி ஜெபித்தார். கர்த்தாவே, ஆபிரகாம், ஈசாக்கு, இஸ்ரவேலின் தேவனே, இன்று நீரே தேவன் என்று அறியப்படட்டும். நீரே உண்மையானவர் என்றும் நான் உமது ஊழியக்காரன் என்றும் இந்த மக்கள் அறியட்டும். கர்த்தாவே, எனக்கு பதிலளியுங்கள். மலை முழுவதும் அமைதியாகியது. அப்பொழுது திடீரென வானத்திலிருந்து அக்கினி விழுந்தது. அது உயிரோடு இருந்த சூரிய ஒளியைப் போல பிரகாசித்தது. பலியை எரித்தது. மரங்களை விழுங்கியது. கற்களைத் தொட்டது. பள்ளத்தில் இருந்த தண்ணீர் ஒவ்வொரு துளியையும் உலர்த்தியது. மக்கள் அதிர்ச்சி அடைந்து முழங்கால்களில் விழுந்தார்கள். கர்த்தர் அவரே தேவன் என்று அவர்கள் கூச்சலிட்டார்கள். கர்த்தர் அவரே தேவன். எலியா தன் தலையை வணங்கினார். பெருமையால் அல்ல, பயபக்தியால். விதவையை நினைத்த அதே தேவன், அவளுடைய மகனை சுகமாக்கிய அதே தேவன், அமைதியான அறைகளில் ஜெபங்களைக் கேட்கும் அதே தேவன் வானத்திலிருந்து அக்கினியால் பதிலளித்தார். பின்னர் எலியா ராஜா அகாப்பிடம் சொன்னார், நீ போய் சாப்பிட்டு குடி, கனமான மழையின் சத்தத்தை நான் கேட்கிறேன். எலியா மலையின் மேலே ஏறி முழங்கால் மடக்கி ஜெபித்தார். கடலை நோக்கி பார்க்குமாறு தன் பணியாளனைச் சொன்னார். ஒன்றுமில்லை என்று பணியாளர் சொன்னான். எலியா மீண்டும் ஜெபித்தார். 7 முறை பார்க்கச் சொன்னார். ஏழாவது முறையில் பணியாளர் மெல்லமாகச் சொன்னான், ஒரு சிறிய மேகம் தெரிகிறது.
ஒரு கை அளவுக்கு கடலிலிருந்து எழுகிறது. எலியா புன்னகைத்தார். அது போதும் என்று அவர் சொன்னார். சிறிது நேரத்தில் ஆகாயம் இருண்டது. காற்று நகரத் தொடங்கியது. இடி மெதுவாக முழங்கியது. பின்னர் வலுவாக. அப்பொழுது மழை. முதலில் மென்மையான துளிகள், பின்னர் நிலைத்த மழை, பின்னர் மகிழ்ச்சியுடனும் நிறைவுடனும். 3 நீண்ட ஆண்டுகளுக்குப் பிறகு நிலம் முதல் முறையாக தண்ணீரை முழுமையாக குடித்தது. மழை நிலத்தின் மேல் மெளனமாக விழுந்தபோது எலியா அமைதியாக நின்று பார்த்தார். அவரது இதயம் நிறைந்ததும் அமைதியானதும் ஆனது. விதவையின் சிறிய வீடு, அவர்கள் பகிர்ந்த வெதுவெதுப்பான அப்பம், குழந்தையின் சிரிப்பு மீண்டும் திரும்பியதை அவர் நினைத்தார். இப்போது அவர் முன்பை விட அதிகமாக அறிந்தார். தேவனுடைய வல்லமை ஒருபோதும் கடுமையானது அல்ல, அது மென்மையானது. வானத்திலிருந்து அக்கினியை அனுப்பும் தேவன் நிலத்தை சுகப்படுத்த மழையையும் அனுப்புகிறார். கூட்டத்தோடு பேசும் தேவன் அமைதியான ஜபங்களையும் கேட்கிறார். ஆகவே இப்போது ஓய்வெடு, சிறு பிள்ளையே. உலகம் வறண்டதாகவும் பயமூட்டுவதாகவும் தோன்றும்போது இந்தக் கதையை நினை. தேவன் அருகிலிருக்கிறார். தேவன் அக்கறை கொண்டவர். தேவன் உதவ வல்லவர். ஆறுதல் தர மிகவும் கனிவானவர். அமைதியுடன் தூங்கு. நீ ஒருபோதும் தனியாக இல்லை.